அதெல்லாம் தோதானே இருக்கு. எல்லாம் வந்துட்டீங்களா? அக்கா இப்படி வந்திருக்கா, ஸ்ட்ரைட்டா வந்திருக்கா, ரொம்ப இப்படி கிராஸா நிக்கிறீங்க, அதனால சொன்னேன். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த பொங்கல் வருதுல்ல, அந்த பொங்கலுக்காக உங்க எல்லாருக்கும் புடவை கொண்டு வந்திருக்கேன். இருக்கிறவங்களுக்கு நான் இப்ப கொடுக்குறேன். ஒருவேளை இல்ல ஊருக்கு போயிருக்காங்க, வெளியில போயிருக்காங்கன்னா நான் திரும்ப அடுத்த வாட்டி வரும்போது நான் ஃபோன் பண்றேன், இவங்க எல்லாம் இருக்காங்கன்ற லிஸ்ட் என்கிட்ட கொடுங்க, அவங்களும் நான் திரும்பி எடுத்துட்டு வந்துடுறேன். யாரோ என் பொண்ணு ஊருக்கு போயிருக்கு, மாப்பிள்ளை ஊருக்கு போயிருக்காருல, அதெல்லாம் வந்து சொல்லாதீங்க. நான் இப்பயே சொல்லிடுறேன். ஆனா ஆல்ரெடி சொன்னதுதான் அவங்க எல்லார்கிட்டயும். நான் ஒரு பொருளை கொடுக்குறேன்னா யார் அப்ப இருக்காங்களோ அவங்க தான் அதுக்கான ஆளு. இல்லாதவங்களுக்கு அது இன்னொரு நாள் கிடைக்கும். அதை வந்து தள்ளி போட்டிருக்காரு ஆண்டவன் கடவுள் அப்படிங்கிறது தான் அது. சரியா? வேற எதுவும் கிடையாது. எல்லாரும் ஒரு ஒருத்தரா வந்து வாங்கிக்கிறீங்களா? அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்களேன், தள்ளி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அக்கா பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா.
நல்வாழ்த்து. தேங்க்ஸ்மா.
வாங்கிட்டு போவாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அம்மா பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். கண்டிப்பா அந்த புடவையை கட்டிட்டு எனக்கு வந்து போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடணும். தேவயானி அக்கா தான் எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
லட்சுமி பொன்னியம்மாள்.
அம்மா வாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து. சகுந்தலா மனோகரி.
கண்டிப்பா கட்டணும். கட்டிட்டு எனக்கு வந்து போட்டோ காமிக்கணும்.
மனோகரி சகுந்தலா.
சரியா? எல்லாருமே கட்டணும் பொங்கல் அன்னைக்கு.
ஆ எல்லம்மா.
அம்மா பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் அன்னைக்கு கட்டிக்கணும். இங்க இருந்து நாங்க மெட்ராஸ் வந்துட்டுமா?
மேரேஜ் ஆயிடுச்சா? சரிம்மா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
அமுல் அமுல்.
அக்கா வாங்க, அம்மா வாங்கம்மா. பொங்கல் வாழ்த்துக்கள்.
சந்தாமரை.
இங்கே நில்லுங்க. வாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்,
ஏய்
பொங்கல் வாழ்த்துக்கள். இங்க நில்லுங்க, போவாதீங்கன்னா.
சாந்தி.
அக்கா வாங்கக்கா, வாங்க. யாரோ ஒருத்தர் வாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா.
லட்சுமி லட்சுமி.
இப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
சாந்தி.
பொங்கல் வாழ்த்துக்கள். கை கொடுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
லட்சுமியா?
அக்கா பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா.
ரெண்டு லட்சுமி இருக்காங்க. எல்லம்மா.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரெண்டு எல்லம்மா இருக்காங்க, ரெண்டு லட்சுமி இருக்காங்க. மாலா மணிமாலா.
அக்கா பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா.
அண்ணா இவங்க வீட்டு அவங்க மாலை போட்டுருக்காங்க, பூஜை போடுறாங்க.
இல்ல இல்ல, அவங்க வரட்டும், நான் கொடுக்குறேன். சரி, நான் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ண. கௌரி.
போகும்போது தரேன். அக்கா பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா. அக்கா நீங்க வாங்கலையா இன்னும்?
துர்கா தேவி.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
சுசீலா.
பொங்கல் வாழ்த்துக்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போவாதீங்க. அக்கா பொங்கல் வாழ்த்துக்கள்.
லட்சுமி.
கை கொடுங்க. கண்டிப்பா கட்டி எனக்கு காமிக்கணும்.
மூணு லட்சுமி இருக்காங்க.
எல்லாம் கல்யாணம் ஆனவங்க தானே எல்லாருமே வாங்குறாங்க.
இது பேர் கனிமா. கனிமா இவங்க கனிமா கனிமா.
சரி ஓகே. வேற யாரும் வாங்கல சார்?
ஏய் వాళ్ళ అక్క ఉండాయిలా, వాళ్ళ అక్కకు తీస్తుంది ఆమె.
வாங்க அக்கா.
வாங்க.
நான் தான் வாங்கிட்டு அண்ணா, அத்தைக்கு அந்த மாமியாருக்கு வாங்க.
இதோ இவங்கள சொன்னேன். நான் வந்து அவங்க வரட்டும், நான் தரேன். இதோ.